அத்தை, அதான் கையில ஆதார் கார்டு இருக்குல்ல, அதை பார்த்து சொல்லுங்க.
ஆ, ஆமால. ஏய், எழுத்து சின்னதா இருக்கா தெரியல, பாருடா.
கண்ணு தெரியலையாமா?
ஏய் பாருடா, சும்மா கிண்டல் பண்ணிட்டு.
சம்மந்தி
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
வாங்க
வாங்க
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
வாங்க உட்காருங்க.
வாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம் சம்பந்தி.
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க.
என்ன மயிலு, அம்மா அப்பா வருவாங்க நீ சொல்லவே இல்ல.
என்ன சம்மந்தி, நாங்க உங்க வீட்டுக்கு சொல்லாம வரக்கூடாதா?
ஐயோ என்னங்க நீங்க அப்படிலாம் இல்ல, இது உங்க வீடு, நீங்க எப்ப வேணாலும் வரலாங்க. இல்ல சொல்லியிருந்தா ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேன்ல, அதுக்காக தான் கேட்டேன். இருங்க, டீ எடுத்துட்டு வரேன்.
வேணாம் சம்பந்தி, வரும்போது தான் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா? ஜூஸ் ஏதாவது தரவா?
இப்ப எதுவும் வேணாம், அப்புறமா பாத்துக்கலாம்.
ம்
என்னம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்.
ம், நீ காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்.
நீ காலையில தான் சின்ன மாப்பிள்ளைய பார்த்தேன், இப்ப மறுபடியும் திரும்ப பாக்குறேன்.
ம் சொன்னா.
அம்மா, மாமா கடையிலேருந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
நான் கடை கிளம்புறேங்க. வரேன்.
ஆ வாங்க மாப்பிள்ளை,
ம்.
ம்.
வாங்க.
அ- அத்தை, மாமா மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வந்தாரா?
ஆ இல்லையே, காலையிலேயே சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போயிட்டாண்டி அவன்.
அ- அ- அவரை கேட்கல, மாமா மாமாவை கேட்டேன்.
இவ சம்மந்திய கேக்குறா.
ஆ.
ஓ இல்ல, கடையில இன்னைக்கு வேலை அதிகம்னு யாரும் இன்னைக்கு சாப்பிட வரல.
ஓஹோ,
மாமா ஃபோன் எதுவும் பண்ணாங்களா?
சாப்பிட வர மாட்டேன்னு ஃபோன் பண்ணாரு.
வேற எதுவும் சொல்லலையா?
வேற என்ன சொல்லணும்?
ஆ.
இல்ல இவங்கள வழியில பார்த்தாங்க, அத சொல்லிருப்பாங்களோன்னு கேக்குறா.
சொல்லல, ராத்திரி வந்து சொல்லலாம்னு நினைச்சிருப்பாரு.
ஓஹோ,
அதுக்குள்ள செந்தில் தான் சொல்லிட்டானே.
ம் ம். குடிக்க கொஞ்சம் தண்ணி தரியல?
இருங்க, நான் உங்களுக்கு ஜூஸே எடுத்துட்டு வரேன். மீனா கொஞ்சம் வா.
ம் ம் வந்துடுறேன்.
ஆ. <laughs>